சென்னைஸ் அமிர்தா குழுமம் சார்பில் 8-வது பட்டமளிப்பு விழா! சென்னைஸ் அமிர்தா கல்வி நிறுவனம் தனது 8-வது பட்டமளிப்பு விழாவினை சென்னை எழும்பூரில் உள்ள ஹோட்டல் ராடிசன் ப்ளூவில் 22-6-2024 அன்று கொண்டாடியது. இவ்விழா மலேசியா OUM பல்கலைக்கழகத்தில் தொழில்சார் டிப்ளமோ மற்றும் நிர்வாக டிப்ளமோ சான்றிதழ்களை பெற்ற 250 பட்டதாரி மாணவர்களுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக அமைந்தது. இந்நிகழ்ச்சியில் மலேசியாவின் OUM பல்கலைக்கழகத்தின் துணைத் தலைவர் மற்றும் துணை இணைவேந்தர் பேராசிரியர் டாக்டர் யோன் ரோஸ்லி டாட், திரு முகமது யசட் பஹாமன், director group of marketing OUM Malaysia, Thiru Kalaiyarasan, Chairman Future Dream Academy Malaysia, Thiru Jai Nanak Singh, CEO Future Dream Academy மற்றும் சென்னைஸ் அமிர்தா குழும நிறுவனங்களின் பிரமுகர்கள் திரு லியோ பிரசாத், தலைமை கல்வி இயக்குனர் டாக்டர் டி. மில்டன், டீன் மற்றும் பல்கலைக்கழக விவகார தலைவர் திருமதி பானுமதி ஆகியோர் கலந்து கொண்டனர். சென்னை அமிர்தா கல்வி நிறுவனம் உலகத்தரம் வாய்ந்த கல்வியை வழங்குவதில் முன்னணியில் உள்ள OUM பல்கலைக்கழகத்துடன் 2012 முதல் கூட்டு சேர்ந்து விருந்தோம்பல் கல்வியில் 10,000 மாணவர்களை பட்டதாரிகளாக உருவாக்கி உலகளவில் வேலையில் அமர்த்தி வெற்றி பெற்றுள்ளது. சென்னை அமிர்தா குழுமத்தின் தலைவர் திரு ஆர். பூமிநாதன் மாணவர்களை வாழ்த்தி, எங்கள் பட்டய படிப்பு முடித்த மாணவர்களின் சாதனைகள் குறித்து நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம். மேலும் திறமைகளை வளர்ப்பதற்கும் விருந்தோம்பல் துறையில் வருங்கால தலைவர்களை தயார்படுத்துவதற்கு சென்னைஸ் அமிர்தாவின் அர்ப்பணிப்பு என்றும் தொடரும் என்று கூறினார். நிறுவனத்தின் மதிப்புகளான புதுமை, இரக்கம் மற்றும் புரொஃபஷனலிசம் ஆகியவற்றை நிலைநிறுத்த மாணவர்களிடம் அவர் வலியுறுத்தினார். OUM பல்கலைக்கழகத்தின் தலைவர் YBHG பேராசிரியர் டாக்டர் அகமது ஈசானி அவாங் செங்கல்பட்டு, ஹைதராபாத் மற்றும் பெங்களூரு கிளைகளில் பட்டயப்படிப்பு பயின்ற மாணவர்களுக்கு டிப்ளோமாக்களை வழங்கினார். அவர் தனது உரையில் எதிர்கால விருந்தோம்பல் தலைவர்களை வடிவமைப்பதில் கல்வியின் பங்கை வலியுறுத்தினார். சென்னை அமிர்தாவின் கல்வி சிறப்பையும் மற்றும் மாணவர்களின் முழுமையான மேம்பாட்டிற்காக நிறுவனத்தின் பங்கையும் பாராட்டினார். மாணவர்கள் தங்கள் திறமைகளை சமூக நலனுக்காக பயன்படுத்துமாறு அவர் ஊக்குவித்தார். மேலும் விவரங்களுக்கு 9393200600 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
Happy afternoon. இன்னைக்கு OUM யூனிவர்சிட்டியோடைய பிரசிடென்ட் டாக்டர் ப்ரொஃபஸர் பிரசிடென்ட் நேரடியாக இங்கே வந்தாங்க. வந்து நம்மளுடைய OUM ஸ்டூடெண்ட்டுக்கான கிராஜுவேஷன், 8th graduation டே வெற்றிகரமாக இன்னைக்கு நடந்து முடிஞ்சது. OUM university பற்றி சொல்லணும்னா அட் ப்ரெசன்ட் கிட்டத்தட்ட 1,80,000 ஸ்டூடெண்ட் படிச்சுட்டு இருக்காங்க. வேர்ல்டு வைடு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒன் ஆஃப் the university. இந்த யூனிவர்சிட்டியுடைய, OUM யூனிவர்சிட்டியுடைய சர்டிஃபிகேட்டுக்கு பெரிய லெவலில் ரெகக்னேஷன்ஸ் இருக்குது. உலகம் பூரா பறந்து ஒர்க் பண்ணுறதுக்கு OUM certificate அப்படிங்கிறது ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ப்ரியாரிட்டியாக உலக நாடுகளில் ரெகக்னைஸ் பண்ணுறாங்க. நம்ம ஸ்டூடெண்ட் OUM யூனிவர்சிட்டியில் முடிச்சுட்டு பல ஆயிரக்கணக்கான பேர் இன்னைக்கு உலகம் பூராமே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் இன்னைக்கு OUM யூனிவர்சிட்டியுடைய பிரசிடென்ட் சாரே நேரடியாக வந்து நம்மளுடைய ஸ்டூடெண்ட்டுக்கு, கிட்டத்தட்ட 300 ஸ்டூடெண்ட்டுக்கு அவருடைய கையில் என்ன பண்ணாங்கனாக்கா இன்னைக்கு கிராஜுவேஷன் வழங்கக்கூடிய ஒரு பொன்னான தருணமாக இருந்தது. இப்போ ஸ்டூடெண்ட் சவுத் இந்தியாவில் இருந்து வேரியஸ் பிளேஸ்லேருந்து, பெங்களூர்லேருந்து, ஹைதராபாத்லேருந்து, விஜயவாடால இருந்து, மும்பையில இருந்து, நார்த் இந்தியாவில இருந்து, சென்னை, தமிழ்நாட்டோடைய அநேக பகுதியில இருந்து வந்து இந்த கிராஜுவேஷன் டேக்காக இருந்து நம்மளுடைய பிரசிடென்ட் கையால், அகமது சார், டாக்டர் ப்ரொஃபஸர் அகமது சார் கையால் இன்னைக்கு அந்த ஒரு கிராஜுவேஷன் நடந்தது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பு. OUM உடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டால், உலக நாடுகள் லெவல்ல மிகப்பெரிய ரெக்கக்னேஷன். அதாவது எந்த ஒரு உலக நாட்டுக்கு போனாலும் சரி, இன்டர்நேஷனல் லெவல்ல போகும்போது இந்த சர்டிஃபிகேஷனுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கிடைக்குது. ஸோ அதனால தான் சென்னைஸ் அமிர்தா ஸ்டூடெண்ட், OUMல படித்த ஸ்டூடெண்ட் இன்னைக்கு சிங்கப்பூர்ல ஒர்க் பண்றாங்க, மலேசியாவில் ஒர்க் பண்றாங்க, துபாயில் ஒர்க் பண்றாங்க. ரீசெண்டாக கூட ரெண்டு மூணு பேர் யூஎஸ்ல வந்து யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கால மாசம் 2 லேக்ஸ் சேலரிக்கு மேல கோர்ஸை முடிச்ச அடுத்த மாசமே செலக்ட் ஆனாங்க. அப்படிப்பட்ட பெருமையான OUM யூனிவர்சிட்டியுடைய பிரசிடென்ட் சாரே நேரடியாக இங்கே வந்து கிராஜுவேஷன்ல கலந்துக்கிட்டது எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமை. ஸோ சாருக்கு சென்னைஸ் அமிர்தா மிகப்பெரிய நன்றி கடன்பட்டிருக்கு. இந்த சமயத்தில் இந்த கொலாபரேஷன் மூலமா, OUM யூனிவர்சிட்டியுடைய கொலாபரேஷன் மூலமா என்ன நடக்க போகுது அப்படின்னா, இந்த இயர் ஸ்டூடெண்ட் எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம், OUM யூனிவர்சிட்டிலேருந்து student இங்கே வந்து படிக்க போறாங்க. சென்னைஸ் அமிர்தால படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் மலேசியாவில் போய் படிக்க போறாங்க. இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்க, ஃபேக்கல்டி அப்டேஷன். அதாவது இன்னைக்கு உலகம் மாறிக்கிட்டே இருக்கு எவ்ரிடே. ஸோ அந்த அடிப்படையில் மலேசியாவில் இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட் லெக்சரர்ஸ் இங்கே வர போகிறாங்க. பிரசிடன்ட் சார் அதுக்கு அப்ரூவல் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி எக்ஸ்பர்ட் லெக்சரர்ஸ் இங்கே வர்றதுனால நம்மளுடைய இந்தியன் ஸ்டூடெண்ட்டுக்கு இன்டர்நேஷ்னல் கல்ச்சரை தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஃபியூச்சரில் அந்த ஒரு இன்டர்நேஷ்னல் ஜாபுக்கு போகிறதுக்கு இப்போ இருந்தே தயார் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்க போகுது. ஸோ இந்த ரெண்டு விஷயமும், இன்னைக்கு கிராஜுவேஷனும் சரி, ஸ்டூடெண்ட் எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராமும் சரி, ஃபாரின்ல இருந்து லெக்சரர் வந்து இங்கே சொல்லித்தரக்கூடிய ஒரு நிகழ்வும் இந்த ஈவெண்ட் மூலமா நடந்திருக்கு அப்படிங்கிறத உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். Thank you very much.
Good afternoon, everyone.
Today marks another milestone in the collaboration between Open University Malaysia or OUM with the Chennai Amirta Group of Institutions led by Chairman Mr. Bhuminathan. We would like to congratulate Chennai's Amirta Group of Institutions for having this graduation for the students who have been trained in hotel and tourism industry. I'm very proud to see that most of the students have been placed and they are now in the workplace. Some of them pursue their studies to a higher level of programs, and we would like to expand our collaboration with Chennai's Amirta institution by offering academic programs in bachelor's degree and master's and so forth. Other than that, we are planning to collaborate further in terms of academic staff exchange as well as student mobility, where your students from Chennai or India in particular can come to Malaysia for a short period of study to give them exposure and international flavor in enhancing their training and obtaining or understand better in terms of culture and diversity of Malaysian society. So I think this is the great opportunity for the people, especially in Chennai, to take this opportunity to enhance their skills and knowledge to be trained at Chennai Amirta Group of Institutions, because they provide first-class facilities in terms of mock lab and many other things, and which this will give a wonderful experience, learning experience and skills, so that when the students graduate from the institution, they are ready to go to the workforce and they are well trained and well prepared. And I would like to take this opportunity to wish Chennai's Amirta Group of Institutions all the best, and we would like to enhance our collaboration further in the near future. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.